Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற இன்னொரு தொகுதி என்னவென்றால், தமிழக வரலாற்றில் மிக மிக முக்கியமான இடம் வந்து இந்த தொகுதிக்கு நம்ம கொடுப்போம். இந்த தேர்தலுக்கு பின் இந்த தேர்தலுக்கு முன் அப்படின்ற மாதிரி தமிழக வரலாற்றை ஆஹ் வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து பிரிப்பாங்க. காரணம் என்னவென்றால், இந்த தேர்தல் இந்த தொகுதியில் நடந்த ஒரு இடைத்தேர்தல் காரணமாக தான் தமிழகத்தின் வரலாறு மாறியது. தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சிகளில் நீண்ட காலம் ஆண்ட திராவிட கட்சி என்ற பெயர் அதிமுகவுக்கு கிடைத்தது. அதாவது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி. நேயர்களே, நைன்டீன் செவன்டிஸ்ல திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடந்தபோது ஒரு சுயேட்சை சின்னமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான் இரட்டை இலை. அதாவது லிஸ்ட் ஆஃப் சிம்பிள்ஸ் வந்து கொடுத்தாங்க. இப்ப சீமான் அவர்களுக்கு இல்ல வைகோ அவர்களுக்கு இந்த லிஸ்ட்ல இருந்து ஒரு சின்னத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னபோது அந்த மாதிரி ரேண்டமா ஒரு சின்னமாக தான் இரட்டை இலையை தேர்ந்தெடுத்தார்கள். சுவர்ல வந்து வரையறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சுவர் சித்திரங்கள் தான் அப்பெல்லாம் பிரச்சாரம் சோர்சஸ். ஸோ திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் அந்த இரட்டை இலை பிளஸ் எம்ஜிஆர் இப்படி காமிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்றதுக்காக அதை எலெக்ட் பண்ணாங்க. பட் அது தமிழக மக்களின் உணர்வோடு ஒன்றிய ஒரு சின்னமாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த டைம்ல யாருமே கணித்திருக்க மாட்டார்கள். இப்போதைக்கு ஆனா இரட்டை இலையே ஒரு சின்னமே முடங்குமா முடங்காதா, இருக்குமா இருக்காதா அப்படின்ற பல குழப்பங்களை தாண்டி இரட்டை இலை எடப்பாடி அவர்களின் கையில் கிடைத்திருக்கிறது. அதை அவர் தக்க வைக்க வைப்பாரா மாட்டாரா அப்படின்றதுதான் இந்த திண்டுக்கல்லில் மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்கிறது. திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு சாதகமான அம்சம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இரண்டுமே ஆப்போசிட்ல இருக்கிற ரெண்டு கேம்ப்லுமே கூட்டணி கட்சி தான் போட்டியிடுறாங்க. அதிமுக சார்பாக mohamed mubarak அவர்கள் போட்டியிடுகிறார். பாமக சார்பாக thilagabama போட்டியிடுகிறார். பாஜக இங்கு போட்டியிடாமல் தன்னுடைய கூட்டணி கட்சியான பாமகவிற்கு ஒதுக்கியிருக்கிறது. thilagabama அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுக தன்னுடைய கூட்டணியான கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுத்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் சார்பாக sachidanandam அவர்கள் போட்டியிடுகிறார். நேயர்களே, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக இரட்டை இலையோடு களமிறங்குகிறது அப்படின்னு ஒரு ஒரு அட்வான்டேஜ் இருந்தாலும், சிபிஐ பொறுத்த வரைக்கும் திமுக கட்சி பணி நன்றாகவே செய்கிறது. திமுகவின் அமைச்சரான ஐ பெரியசாமி அவர்களே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது சில சில ஊர்கள்ல வந்து ஒரு வாக்குவாதம் எல்லாம் நடந்தது. எங்களுக்கான உதவிகள் வரல, எங்களுக்கான நலத்திட்டங்கள் எதுவும் திமுக செய்யவில்லை அப்படின்ற வாக்குவாதங்கள் நடந்தாலும், கடைசி நேரத்தில் உதயசூரியனுக்கும் இரட்டை இலைக்கும் வாக்களித்து பழக்கப்பட்ட நம்முடைய மக்கள் மாற்றாக யாரையும் தேடாமல் உதயசூரியனின் ஆதரவு பெற்ற சிபிஐ கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படின்றதான் நம்மளுடைய களத்தின் சர்வே மூலமாக புரிகிறது. இங்கே அதிமுக கடுமையான போட்டி, மிக மிக கடுமையான போட்டி அளிக்கும் என்றாலும் வாக்கு சிதறல் பெரிய அளவுக்கு இல்லை. ஏன்னா இங்க பாமக போட்டியிடுகிறது அப்படின்றதால அதிமுக பாஜகக்கான அந்த கோரான ஓட்டர்ஸ் வந்து அதிமுக பக்கமே ஸ்டே பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதிமுக கடுமையான போட்டி அளித்தாலும் இங்கே சிபிஐ லேசா லேசான ஒரு எட்ஜ் பெறுகிறது. அதில் அதிமுக இரண்டாம் இடம் பெறும் அப்படின்றதை எதிர்பார்க்க முடியுது. சோ திண்டுக்கல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அனாலிசிஸ் என்ன சொல்லுதுன்னா, சிபிஐ கட்சி முதலிடம் பெறுவதற்கு வாய்ப்பு, அதிமுக இரண்டாவது இடம் அண்ட் பாமக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்றதான் நம்மளுடைய முடிவாக இருக்கிறது. சோ இதுதான் திண்டுக்கல் தொகுதியின் முடிவுகள். வேற ஒரு தொகுதியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.